வரும்பொழுது ஒரு பேர் வச்சிருந்தாங்க, அஞ்சுகம்மாள். என்ன நிலையங்கம்மா? அஞ்சுகம்மாள் பேர். அம்மையார் அஞ்சுகம்மாள் யாரு? நான் யாரை பத்தி நான் தப்பா பேசலை, எல்லாரும் பெரியவங்க எல்லாம் நமக்கு வேணும். ஏங்க செஞ்சி மண்ணுல தேசிங்க ராஜா கண்ணுக்கு தெரியலையா? அவர் பேர் வைக்கலாம், அவர் பேர் வைக்கலாம். தெரியாம கேட்க, செஞ்சிக்காக எத்தனையோ பேர் விடுதலை போராட்டத்துக்கு போராடினாங்களே, அவங்க பேர் வைக்கலாம். சமீபத்துல முதலமைச்சர் பிப்ரவரி மாசத்துல சேலம் போனாருங்க. நல்ல ஆர்ச் இருந்தது, பின்னாடி ஆர்ச். அது பாத்தீங்கன்னா சேலம் மாடர்ன் தியேட்டர். அவங்க யாருனாங்க ஐயா? புரட்சி தலைவர், புரட்சி தலைவி NT Ramarao, கவியரசர் கண்ணதாசன் அவர்கள்லாம் வச்சு படம் எடுத்தவங்க சேலம் மாடர்ன் தியேட்டர். முதலமைச்சர் போய் ஒரு செல்ஃபி எடுத்தார். நல்லா இருக்கேன் நிறைய வளைவு. பின்னாடியே திமுக காரன் போனான். அண்ணே இதை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க தான் வச்சுக்குவோம், கலைஞருடைய திருவுருவத்தை இங்க வைக்க போறோம். அதற்கு நாங்க அறிக்கை கொடுத்தோம் பிஜேபியிலிருந்து. ஏங்க கலைஞர் எங்கெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்து போனாரோ எல்லா இடத்துலயும் அவருடைய ஒரு திருவுருவச் சிலையை வச்சா எப்படிங்க ஐயா அரசு நடத்துறது? அதனால இன்னைக்கு முதலமைச்சர் எங்கேயாச்சும் செல்ஃபி எடுத்தாருன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டத்திற்கு பிறகு தமிழக அரசு அங்க இடத்தை எடுக்க போறது இல்லை, அங்க நாங்க திருவுருவச் சிலையை வைக்க போவதில்லை நேற்று அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. அதனால் சகோதர சகோதரிகளை, ஒரே ஒரு வேண்டுகோள் உங்க சார்பா திமுகவுக்கு, திரும்ப திரும்ப பேரறிஞர் அண்ணா உங்க பேரை வைக்கிறேன். பேரறிஞர் அண்ணாவின் மீது மதிப்பும் மரியாதையும் இருக்கு. எத்தனை முறை அவங்க பேரை வைப்பீங்க? கலைஞர் கருணாநிதி அவங்க பேரை எத்தனை முறை வைப்பீங்க ஐயா? பஸ் ஸ்டாண்டை திறந்தா அவங்க பேர், காலேஜ் திறந்தா அவங்க பேர், ரோட்டை திறந்தா அவங்க பேரு. ஆனா டாஸ்மார்க் பேரை மாத்தலாமே, டாஸ்மார்க் பேரை மாத்தலாமே, அதை மாத்த மாட்டோம். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் எல்லா ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பேரும் உங்களுடைய மண்ணின் மைந்தர்களுடைய பேரு தாங்க அங்க இருக்கும். எங்க கட்சி தலைவர் பேரே இருக்காது. ஏன்னா மோடியே அவர் பேரை வைக்க மாட்டார். மோடி ஐயாவே பிரதம மந்திரி திட்டம் தான் வைப்பார். மோடி ஐயாவே அவர் பேரை வைக்க மாட்டார். சோ பாரதிய ஜனதா கட்சியில எங்கேயுமே நம்முடைய தலைவர்கள் பெயர் இருக்காது. தமிழகத்துல ஒரு ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பேருந்து நிலையம், அரசு கலை கல்லூரி, அங்க இருக்கக்கூடிய ரோடு, மேம்பாலம் எதுவாக இருந்தாலும் கூட உள்ளூர் மண்ணின் மைந்தர்களுடைய பெயரை தாங்கையா வைப்போம். அதனால்தான் மாறுபட்ட அரசியல் கட்சி நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க.